ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள்.
ஸ்ரீமாத்ரே நமக. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்க ஒரே கேள்வி என்னன்னா, இந்த மருதாணி செடி வீட்டில் வைக்கலாமா? இப்படி வச்சா எந்த இடத்துல வைக்கணும்? இது வைக்கிறதுனால நமக்கு நன்மையா தீமையா? இதுதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்க கேள்வி. மருதாணி அப்படிங்கிற அந்த செடி வந்து லட்சுமியோட அம்சமாக போற்றப்படுவது. யார் ஒருவர் மருதாணி கையில் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு திருஷ்டிகள் விலகும், லட்சுமி கடாட்சம் இருக்கும், எப்போதுமே வீட்டில் செல்வம் தங்கும் அப்படிம்பாங்க. அப்படி சிறப்பு கொண்டது தான் இந்த மருதாணி. இந்த மருதாணி செடி வீட்டில் வைக்கும்போது நமக்கு நேர்மறையான ஆற்றல் அதிகமாகும், எதிர்மறையான ஆற்றல்கள் குறையும். அவ்வளவு ஒரு சக்தி கொண்டது இந்த மருதாணி. இந்த மருதாணி வந்து வீட்டுடைய சைடில் வைக்கணும், நேர் வாசலுக்கு நேராக வைக்கக்கூடாது. வீட்டோட பக்கவாட்டில் வைக்கலாம், வீட்டோட முன்புறத்தில் சைடில் வைக்கலாம், வீட்டோட பின்பகுதியில் வைக்கலாம். வாசலுக்கு நேராக இந்த மருதாணி செடி வைக்கக்கூடாது. மற்ற இடங்கள்ல வைக்கலாம். மருதாணி செடியும் அந்த மருதாணி இலையும் வேப்ப இலையும் தொழில் நடக்க இடங்கள்ல வச்சோம் அப்படின்னா அந்த தொழில் நடக்கக்கூடிய இடங்கள்ல லட்சுமி வந்து அமருவாள் அப்படின்னு பெரியவங்க சாஸ்திரங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த மருதாணி. மருதாணி செடி இருக்கும் இடத்த கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கணும். அந்த மருதாணி செடி நம்ம எச்சி துப்பவோ இந்த பல் தேய்ச்சி துப்புறதோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. சுத்தமான தண்ணி விடணும். அந்த மருதாணி செடி இருக்க இடம் வந்து சுத்தமாக இருக்கணும், ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். சாம்பிராணி கிம்பிராணி போட்டு சுத்தமாக வச்சுக்கலாம். அதே போல் மருதாணி செடியிலிருந்து வரக்கூடிய அந்த இலைகளை தானமாக கொடுத்தா புண்ணியம். காசுக்காண்டி விற்கக்கூடாது, பணத்துக்காண்டி மருதாணி இலையை விற்கக்கூடாது. தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப புண்ணியமானது, ரொம்ப விசேஷமானது. மருதாணி விதை எடுத்து சாம்பிராணியாக, அதாவது நம்ம சாம்பிராணி தூவம் போடுறச்சே இந்த மருதாணி விதைகளை அதோட போட்டு தூவம் போட்டோம்னா ஏதாவது மாந்திரீகம் நம்ம வீட்டில் பண்ணி வச்சிருந்தாலோ அல்லது செய்வினை, இந்த மாதிரி ஏவல், பில்லி சூன்யம், நெகட்டிவிட்டின்னு சொல்லப்படுற தீய சக்திகளோட பார்வை, தீய சக்திகளோட தாக்கங்கள் இருந்தாலோ, அந்த துர் தேவதைகள் துர் சக்திகளால் வரக்கூடிய பாதிப்புகள் இருந்தாலோ அதெல்லாம் நீக்கக்கூடியது தான் இந்த மருதாணி விதை.
மருதாணி விதையை நம்ம தீபம் போட்டு காமிக்கலாம். மருதாணி செடி தாராளமாக வீட்டில் வைக்கலாம். ஆனால் வாசலுக்கு நேராக வைக்கக்கூடாது. நம்ம வீட்டுடைய பக்கவாட்டுலேயோ பின்பகுதியில வைக்கணும். வாசல் நேராக வைக்காம சைடில் வைக்கலாம். தாராளமாக வீட்டில் மருதாணி செடி வைங்க, லட்சுமி கடாட்சம் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை எல்லோரும் பார்த்து பலன் பெறுவதற்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீவித்யா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.